வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
தொடர்ந்து கிடைத்து கொண்டிருக்கிறது, தொடர்ந்து கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் வரும் ஆகஸ்ட் 10, 11 இந்த விழாவை சிறப்பாக நடத்துவோம். அதற்கான ஆலோசனை கூட்டம்தான் இன்று. அவரவர் தங்களுடைய கருத்துக்களை, மேன்மையான கருத்துக்களை தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மனதளவுலையாவது எல்லாருடைய எண்ணங்களும் இந்த திருவிழாவை பற்றி இருக்கு. இப்போ நம்ம பேசக்கூடியவர்கள் வந்து கடந்த காலத்தில் நம்ம எந்த விதமான முன்னெடுப்பு எடுத்திருக்கோம், அதில் எவ்வளோ செஞ்சிருக்கோம், நம்ம நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம் கடந்த 2 ஆலோசனை கூட்டங்களில். அந்த 2 ஆலோசனை கூட்டத்தில் எதையெல்லாம் நம்ம பேசியிருக்கோம், அதுக்கடுத்து எதையெல்லாம் செயல்படுத்தியிருக்கோம், இதுக்கு அடுத்து நாம் என்ன செய்யணும், நம்ம செஞ்சிருக்கிறது நம்ம மன திருப்தியாக இருக்கா? ஃபர்ஸ்ட் தேவை வந்து நமக்கு திருப்தி இருக்கணும் நம்ம செஞ்ச வேலையில. அது நம்ம மற்றவங்க கிட்ட நோட்டீஸ் கொடுக்கும்போது ஏதாவது 1-2 ஐடியா கொடுத்துருக்கோம். ஒருங்கிணைப்பாளராக இருந்து அனைவரையும் அன்போடும் ஒரு அரவணைப்போடும் வழி நடத்தக்கூடிய பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் இரண்டு ஒரு வார்த்தை பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்து செயல் வீரர்கள் நிறைய களத்தில் இருக்கீங்க, அவங்களே பேசுங்கன்னு சொல்லிட்டு நான் உரையை முடிச்சுக்கிறேன். வாய்ப்புகள் அடுத்து என்ன செய்யலாம், எல்லாரும் என்ன பேசணும், என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா உங்கள்கிட்ட இப்போ பத்திரிக்கை மெயின் பத்திரிக்கை வந்துருச்சு, யார் யார் எத்தனை பத்திரிக்கை எடுத்துட்டு போய் யார் யாரை கூப்பிட போறீங்க, இந்த மாதிரி கருத்துக்களை சொல்லுங்க. அது எவ்வளோ பேர் நம்ம இந்த விழாவுக்கு கூப்பிட்டு வர முடியும், ஒவ்வொரு தரலாக இத்தனை பேரை கூப்பிட்டு வர முடியுங்கிற ஒரு வைராக்கியமாக ஒரு கொள்கையாக எடுத்துக்கிட்டு 2 நாள் விழாவை கொஞ்சம் சிறப்பாக நடத்தி தரணும். நான் கூப்பிட்டு நிறைய வந்தீங்க, நிறைய தடவை வந்துட்டீங்க. எனக்கு நிறைய பேர் இப்போ விழாவுக்கு அப்புறம் இந்த விழாக்குன்னு வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய பர்சனாக நிறைய பேச வாய்ப்புகள் கிடைச்சு.
10 பஞ்சாயத்து நெருக்கி கொடுத்துருக்கோம் விவசாயிக்கெலாம். பாக்கி உள்ள 38 பஞ்சாயத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிற அடுத்த இதில் இருக்கேன். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மெயினாக இன்விடேஷன் ஒவ்வொரு ஊராட்சியில் இருக்க ஊராட்சி மன்ற தலைவர் மற்ற இயற்கை விவசாயிக்கு இந்த இன்விடேஷனை கொடுக்க போகிறேன். மற்றபடி இந்த பிட் நோட்டீஸ் வந்து பொதுவாக கன்சியூமரு மற்ற பொதுமக்கள் எல்லாருக்கும், அப்புறம் கும்பகோணத்தில் உள்ள ஸ்கூல் காலேஜ் எல்லாருக்கும் ஹெச்எம்கிட்ட போயிட்டு இன்விடேஷன், ஹெச்எம்க்கு மட்டும் இன்விடேஷனை கொடுத்துட்டு ஸ்கூல் காலேஜ் பிரின்சிபல் ஹெச்எம்க்கு இன்விடேஷனை கொடுத்துட்டு மற்ற அங்கே உள்ள டீச்சர் எல்லாருக்கும் பிட் நோட்டீஸை கொடுக்கலான்னு இருக்கேன். இதே மற்றவங்களும் ஃபாலோ பண்ணால் ஓரளவு எல்லாரையும் ரீச் பண்ணலாம்.
வேண்டி நடத்துறது. நாங்கள் எங்கள் தலைமுறையில் இயற்கை விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள் வந்து இயற்கை உணவு நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம், எங்களுக்கு திருப்தியாக இருக்குது. எங்களுடைய திருப்தியும் இந்த இயற்கை விவசாயம் சம்பந்தப்பட்டதும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்கிறதுக்காக வேண்டி தான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணுறோம். முதல்ல பள்ளி மாணவர்களுக்கு இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு வேணும், அதனால தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பேச்ச ஆரம்பிக்கலாம்.
ஊரில் பெற்றோர்
அன்னைக்கு மார்னிங் காலையில் ஒரு 7-8 மணிக்கு கூப்பிட்டு பேசணும். அன்னைக்கு ப்ரேயர் டயத்துலேயே அவங்க என்ன பண்ணாங்க, ப்ரேயர் டயத்துலேயே இயற்கை விவசாயத்தை பற்றி ஹெட்மாஸ்டர் இன்னும் ஒரு டீச்சர் கூட பேசினாங்க. பேசிட்டு இதுமாரி ஆகஸ்ட் 10, 11 நம்ம ஊரை சேர்ந்தவங்க இவங்கெல்லாம் நடத்துகிறாங்க, கும்பகோணத்தில் நடத்துகிறாங்க, மாஸ் காலேஜில் நடத்துகிறாங்க, நீங்கள் உங்களோட குடும்பத்தோட எல்லோரும் கலந்துக்கிட்டோம், அம்மா அப்பாலாம் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது ரொம்ப இதுவாக இருந்தது. அது.
நடைபெறுகிறது. ஏறக்குறைய ஒரு 300 பள்ளி கல்லூரிகளை நாங்கள் இனங்கண்டிருக்கின்றோம். கும்பகோணத்திலிருந்து ஒரு 25 கிலோமீட்டர் சுற்றளவு இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளுக்கு அங்கிருந்து வரக்கூடிய பேராசிரியர்கள் மூலமாக நாளை அந்த பள்ளிக்கூடத்திற்கு நமது ஒரு இன்விடேஷனை, எங்களோட கவரிங் லெட்ரு இதை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் எங்கள் கல்லூரி பேராசிரியர்கள் செல்கிறார்கள், நாங்கள் செல்கின்றோம். நாம் அது சம்பந்தமாக கடந்த வாரம் நமது எம்பி அவர்களை தொடர்பு கொண்ட போது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்களை சந்தித்தோம். நமது தாளாளர் அவர்கள் அவரிடம் நேரடியாக பேசினார். அவரின் ஆணையின்படி கும்பகோணம் மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களை சந்தித்து அந்த குழுவில் கூட அந்த புகைப்படம் பகிரப்பட்டிருக்கிறது ஐயாவின் மூலமாக. அவரிடமாக முறையான
பதிவுகள்லாம் ஏற்பட்டு அது ஒரு நடைமுறையிலிருந்து நம்ம வட்டாட்சியராகி அப்புறம் ஓய்வு பெற்றுட்டோம். வட்டாட்சியராக பணியில் இருக்கும்போதே நாமக்கல் சென்றிருந்தேன் கேவிகேக்கு. அப்போ அங்கே உள்ளவங்க உள்ளூர் ஒளிபரப்புக்காக பதிவு செய்யணும்னு என்ன விபரம் கேட்டாங்க. ஒளிபரப்புறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. இன்றைய நிலையில் வந்து மருத்துவமனைகளிலும் மேல்நாட்டு, அது என்னன்னு சொல்கிறது, மேல்நாட்டு இல்லை மேல்நாட்டு போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அது சம்மந்தமாகவே அப்புறம் ஓய்வு பெற்ற பிறகு சொல்லிய செய்தியே திரும்பவும் சொல்கிறேன். நேராக கொற்கைக்கு போய் கும்பளச்சேரி பசு ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அது ஒரு 5-6 கன்று போட்டுது. இயற்கை விவசாயம் செய்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஆற்காடு அரிசி திருவிழாலாம் நம்ம செல்ஃபோன்லேயே பார்த்து நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்கள நேரடியாக சந்திக்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த
நம்ம கடைபிடிச்சோம்னா இன்னும் கொஞ்சம் போய் விரைவாக சேரும், இல்லை வரணுன்ற எண்ணத்தை அவங்களுக்கு உருவாக்குறோம். அதுக்கு ஆலோசனைகள். ஏன்னா நம்ம கருத்து நிறைய பேசிட்டோம், அதுக்கப்புறம் நம்ம பின்னாடி பேச போகிறோம் நிறையா. அதனால் இயற்கை விவசாய கருத்துன்றது நம்ம அப்போ நிறைய பேசியிருக்கோம், இனிமேல் பேச போகிறோம். ஆனால் இப்போ இந்த
ஃபேஸ்புக்கை திறந்தாலோ வாட்ஸ்அப்பை திறந்தாலோ எங்கள் பகுதி மக்கள்கிட்ட நிறைய ஃபார்வர்ட் மெசேஜ் இந்த நிகழ்ச்சியை பற்றி தான் ஓடிட்டுருக்கு. அவங்கவுங்க கருத்து அவங்கவுங்க பதிஞ்சிட்டு இருக்காங்க. சிறப்பாக இருக்கும் சார். நாங்களும் வந்து
ப்ராப்ளம் வந்தது. இயற்கை விவசாயம் பண்ணது உங்கள்கிட்ட கொஞ்சம் அரிசி வாங்கினா இப்போ வாங்குறது இல்லை, நானே பண்ணுறேன் அதனால் நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்னா, இந்த விழாவுக்கு போயிட்டு எல்லாருமே ஆளுக்கு ஒவ்வொரு ஏக்கர்னாச்சும் சொந்தத்துக்கு இயற்கை விவசாயம் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு தகவல் பதிவு பண்ணாங்க ஐயா. இதுதான் என்னோடய அனுபவத்தில் நான் பார்த்தது.
இப்போதைக்கு ஒரு 6 ஸ்டேட்டுக்கு என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாத்துக்கும் இந்த இன்விடேஷன் அனுப்பிச்சிருக்கேன். அதனில் வர்ற கஸ்டமருக்கும் இந்த நோட்டீஸை கையில் கொடுத்துருக்கோம்.
இல்லை, நீங்க என்ன பண்றீங்க
அதனில் எல்லாத்துட்டும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், இயற்கை விவசாயம் மட்டும் பண்ணாதீங்க.
ஐயா? நீங்க என்ன பண்றீங்க? வர்ற கஸ்டமர் கொடுத்துட்றீங்க, நீங்க என்ன செய்யறீங்க?
நான் என்னுடைய பேர் கார்த்திகேயன். நான் விவசாயத்துக்கான கருவிகளை வடிவமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், புதுசாக கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கோம். Om Shakti industries, agriculture equipments, designing, manufacture, innovation. வர்ற தகவலை வந்து விவசாயிகளுக்கு வந்து வெறும் விவசாயம் மட்டும் பண்ணிக்கிட்டு இருந்தால் பத்தாது, நெல்லாக
நீங்கள் எடுத்து நோட்டீஸ் போட்டு உங்கள் சார்பாகவே நீங்கள் 1000 2000 நோட்டீஸ் போட்டு கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் சில பேருக்கு சொன்னீங்க, அது நோட்டீஸாக கொடுத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேருக்கு போய் சேரும்.
இல்லை, அதில் வந்து இப்போ இங்கே ஸ்டாலின் ஐயா சொல்லியிருக்காரு வந்துட்டு ஒரு டிசீஸ்க்கான
இது வந்து பின்பக்கம் அவங்களுடைய ஃபுல் விளம்பரம் கொடுத்துருக்காங்க. இதை மாதிரி நீங்கள் உங்கள் பகுதியில் நோட்டீஸ் போட்டு இஷ்யூ பண்ணணும். அது ரொம்ப நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும்.
இல்லைப்பா, ஒரு இதாக சொன்னார். இங்கே வந்து உங்கள் கருத்துக்களே போடலாம், இதே தான் போடணும். நிகழ்ச்சி
அப்புறம் ஒவ்வொரு டீ கடைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 3க்கு 2 ஃப்ளெக்ஸ் வைக்க வேண்டியது இருக்குது. அப்புறம் உங்கள் உங்கள் ஏரியாவில் வந்துட்டு நீங்களே வந்து உங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட் கீழே போட்டு நம்மளுடைய முதல் பக்கத்தை எடுத்து நீங்கள் வந்து ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சு உங்கள் பேரை கூட வச்சு நீங்கள் போட்டுக்கலாம். அந்த மாதிரி விளம்பரமும் இருக்குது. அதுவும் இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கு யார் வேணாலும் முன் வந்து செஞ்சுக்கலாம்.
உங்ககிட்ட இது வாங்கிக்கலாம்.
பேச போகிறோம். ஒவ்வொரு இயக்கத்துக்கும் மினிமம் அவங்களுக்கு கீழே வந்து 100 பெண்கள் வந்து இருக்காங்க. அப்புறம் சாட்டர்டே சாட்டர்டே வந்து லயன்ஸ் கிளப் மீட்டிங் வந்து ஸ்ரீரஞ்சனி ஹால், இந்தியன் பேங்க் ஆப்போசிட்னு நினைக்கிறேன், அங்கே நடக்குது. அங்கே ஈவினிங் டைம் போனால் அங்கே வந்து நம்ம இப்போ இன்விடேஷன் வந்து அங்கே உள்ளவங்களுக்கெல்லாம் நம்ம தெரிவிக்கலாம், இந்த மாதிரி விழா நடத்துகிறோம், இந்த விழாக்கில் என்னென்ன நிகழ்ச்சிகள்லாம் நடத்துகிறோம் அப்படிங்கிறத. ஏன்னா அங்கே வரவங்கெல்லாம் பெண்களாக வராங்க, அவங்களுக்கு தான் முக்கியத்துவம். அதனால அது வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தது மகளிர் குழுக்கள். மகளிர் குழுக்கள் இல்லாத ஊரே கிடையாது. இன்றைக்கி கிராம சபை எல்லாத்துலேயுமே மகளிர் குழுக்கள் இருக்காங்க. அவங்களெல்லாம் நோட்ஸ் எடுத்து அந்த இடத்துல போய் நேரடியாக ஒரே இடமா இருப்பாங்க, நேரடியாக வந்து அவங்களுக்கு வந்து விழா அழைப்புதல் கொடுக்கலான்னு இருக்கோம். ஆல்ரெடி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இது வரையும் 6 அமைப்பு முடிச்சிருக்கோம். போகிற இடம்லாம் வந்து என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா சிறப்பு அழைப்பாளர்கள் யார்? எனக்கு வந்து இப்போ நோட்டீஸ் வந்து ஃபஸ்ட் பேஜ் மட்டும்தான் வந்தது. அதில் சிறப்பு அழைப்பாளர்கள் தான் யார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லா மக்களுக்குமே இருக்குது. அதுக்கான நோட்டீஸ் இப்போ அடுத்தது நம்ம நிர்வாகத்தில் வந்து அடிச்சிட்டாங்க, அதுவும் சந்தோஷம். மற்றபடி அந்த குழுக்களை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள், வில்லேஜ் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எப்படியா இருந்தாலும் நம்ம டவுனுக்குள்ளே எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். அப்போ அந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள வில்லேஜ் மகளிர் குழுக்கள் அவங்கள்ட்ட போய் பேசினோம்னா அதிக அளவு வருவாங்க. நாங்களும் அதுக்கான முன்னெடுப்பை எடுத்துக்கிட்டு இருக்கோம். சுற்றி உள்ள எல்லா குழுக்களுக்கும் நம்மளோட மகளிர் அமைப்பு போகிறதுக்கான எல்லா ஏற்பாடும் நடத்திக்கிட்டு இருக்கோம் சார். Thanks.
விளம்பரம் போட்டாங்க, அந்த ரொம்ப அருமையாக இருந்தது. நான் அதுக்கு அடுத்து கூட இன்னொரு வீடியோ பண்ண சொல்லியிருந்தேன், நான் ரெடி பண்ணுங்க. அதனால் எப்போ குழந்தைங்க பேசுறது, நம்ம திருவிழாவை பற்றி குழந்தைங்களை பேச வைங்க, நீங்களே பேசுங்க.
அது உங்க குழந்தைங்களை
நமக்கு இப்போ நீங்கள் கூட ஒரு வீடியோ வந்து பதிவு பண்ணி உங்கள் பேரை சொல்லி நான் அன்போடு அழை ஆற்காடு அரிசி திருவிழாவுக்கு 1 லட்சம் பேர் சேரலாம். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. உண்மையிலே எனக்கு ரொம்ப பெருமை. கொஞ்சம் பொங்கல் நான் கூட சார்கிட்ட கூட ஒரு முறை கோபமாக கேட்டேன், சார் என்ன சார் நோட்டீஸ் வந்தால் தான் முதல்ல டேட்டை டிக்ளேர் பண்ணால் தான் சார் ஸ்பீடு இருக்கான்னு. நீங்கள் டேட்டை டிக்ளேர் பண்ணோம், அப்புறம் நோட்டீஸ் இருந்தால் தான் சார் இந்த ஸ்பீடு இருக்கான்னு நீங்கள், அப்புறம் நோட்டீஸையும் கொடுத்தோம்.
வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்துட்டேனே, நீங்கள் நடத்துறீங்களா நீங்கள் நடத்துறீங்களான்னு கேட்குறாங்க. ஒரு புதுசாக ஒரு கன்சியூமர்ட்ட அந்த நோட்டீஸ் கொடுத்தாலுமே என்ன சொல்கிறாங்கன்னா, இது வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துருச்சுங்களே, கண்டிப்பாக வந்துடுறோம், இது என்ன பயன் இருக்குன்னு கேட்டாங்க. யார் யார் கலந்துக்கிறாங்கன்னு கேட்டாங்க. அதுக்காக தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தபடியாக இந்த யார் யார் கலந்துக்கிறாங்களோ அந்த நோட்டீஸ்லேயே நம்ம அதை அடிச்சிட்டோம். என்னென்ன பயன்கள்னு கேட்டிருக்கிறாங்க, அதுவும் நம்ம வந்து அடுத்த நோட்டீஸில் கொஞ்சம் கொடுத்துருவோம். இளைஞர்கள் வந்து என்னோட வேண்டுகோள் என்னென்னா, இளைஞர்கள் வந்து கொஞ்சம் ஒருங்கிணைந்து நம்ம எல்லாருமே ஒரு குழுவாக செயல்பட்டு இன்னும் வந்து.
அதெல்லாம் மன்னிப்பெல்லாம் கிடையாது.
உரிய நேரத்தில் வரதுன்னு ஒரு இதாக இருக்கும். நான் நிறைய பேர்த்த எங்கள் பகுதியில் எல்லாருக்கும் நோட்டீஸ் கொடுத்தேன். பட்டீஸ்வரம், தாராசுரம், சோழன் மாளிகை, ஆரியப்படியூர் பஞ்சாயத்து, இந்த பகுதியெலாம் நான் கொடுத்தேன். நம்ம நோட்டீஸ் கொடுக்கும்போது எல்லோரும் ரொம்ப ஆர்வமாக கேட்டாங்க. எல்லாம் அங்கே நடக்குது இங்கே நடக்குது, நம்ம ஊரில் நடக்கலைன்னு பெரும்பாலும் எதிர்பார்த்தாங்க. ஆமாம், நாங்கள் முதல் முறையாக கும்பகோணத்தில் இந்த வாட்டி செய்கிறோம், எல்லோரும் அவசியம் கலந்துக்கணும் நான் சொல்லியிருக்கேன். அதேமாரி எங்கள் பாரம்பரிய இயற்கை முறையில் விளைவிச்ச அரிசியில் நாங்கள் உணவு செஞ்சு தரோம். 2 நாளும் 2 வெவ்வேறு உணவு வகைகள் கொடுக்குறோம், 2 நாளும் கலந்துக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். அவசியம் 2 நாள் இப்போ என்கிட்ட கேட்குறவங்க 2 நாளுமே வந்து கலந்துக்கிறோம், குடும்பத்தோடு வரோம்னு சொல்லியிருக்காங்க. விவசாயிகளும் அதேமாரி எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். இது பொதுமக்களுக்கு மட்டும் இல்லை, விவசாயிகளுக்கும் களப்பயிற்சியும் அளிக்கிறோம். திருவிழா மட்டும் இல்லாமல் களப்பயிற்சியும் நடத்துகிறோம். நீங்கள் வந்தீங்கன்னா ஏதோ ஒரு தொழில்நுட்பத்தை கற்றுக்கிட்டு போகலாம் நீங்கள், அதுக்காக அவசியம் வரும்னு சொல்லியிருக்கேன். என்கிட்ட சொன்ன.
ஊரில் பறை அறிவித்தோம். நிறைய மக்கள்கிட்ட போய் நின்று கிராமத்தில் பறை அறிவித்தோம். அதுக்கு பிறகு வண்டி மாட்டில் போய் முன்னாடி குச்சி விளையாட்டு விளையாண்டு பசங்களை குச்சி விளையாட்டுன்னு கூட்டத்தை கூட்டி அதை மாதிரி போய் நாங்கள் நோட்டீஸ் கொடுத்துட்டு வந்திருக்கோம். கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணோம். அடுத்தது இன்னும் ஒரு வித்தியாசமாக ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்தது வெளியே வரும். வாரத்துக்கு ஒரு வாட்டி ஒன்று வெளியே வரும்.
தலைமை எதாக இருந்தாலும் என் ஹெட்மாஸ்டரை போய் கேட்பேன். ஏன்னா 8வது படிக்கிறதுலேருந்து என்னை வந்து நடவு நட்டால் வயலுக்கு பள்ளிக்கூடம் போக மாட்டேன். அவர்கிட்ட போய் சொன்னால் அந்த மந்த்லி காலண்டரில் குறிச்சிக்கிட்டார். எதாக இருந்தாலும் சொல்லு சொல்லும்பாரு, வரமாட்டார். ஆனால் இந்த வருஷம் நோட்டீஸ் இனிமேல் தான் கொண்டு கொடுக்கணும் சொல்லிட்டானா அவர்கிட்ட தகவலை. ரிட்டையர்டு ஹெட்மாஸ்டர் நல்லா ஜாலியாக நீட்டாக இருக்கார். அவர் ஒரு ஓல்டு மாணவர்கள்லாம் ஒன்றும் சேர்க்கலான்னு ஒரு ஐடியா சொன்னார். ஏன்னா என்னோட படித்த பையன்லாம் வெளியில் இடத்துல இருக்கான். இதை லீவ் போட்டு ஐயா சொன்ன மாதிரி அந்த கருத்தை சொன்னேன். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பாக ஊருக்கு வாங்க அப்படின்னு வரேன்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்தது காலேஜ். நம்ம இப்போ இது மூலயமா அந்த காலேஜெல்லாம் போய் பார்க்க முடியுது. ஏன்னா நமக்கு வேலை வேலைன்னு போகிறோம், படித்த பள்ளிக்கூடம் காலேஜை போய் பார்க்க முடியல. ஐயாவெல்லாம் சேர்ந்து வந்தீங்கன்னா, பாலண்ணா எல்லாம் சேர்ந்து வந்தீங்கன்னா அந்த மடத்தில் போய் ஒரு நோட்டீஸை கொடுக்கணும். ஏன்னா அவங்கள பார்க்க முடியாது அவ்வளோ சீக்கிரம். இப்போ நீங்களாம் வந்தீங்கன்னா இது மூலயமா நம்ம ஊர் பையன், நம்மள்கிட்ட படித்த பையன் நடத்துகிறாரு, எல்லாம் செய்கிறாருன்னா அவங்களுக்கு ஒரு ஆர்வமாக வருவாங்க.
அவங்களுக்கு காலேஜுக்கு arts and science engineering department அவங்களாம் விவசாயிகளுக்கு தேவையான எளிமையான முறையில் உபகரணங்கள். இப்போ நம்மளாம் விவசாயி, நம்ம ஃபீல்டில் இருக்கோம், நமக்கு ஒன்று தேவைப்படும், அது சம்மந்தமாக உற்பத்தி பண்ணுவோம். பசங்கள்கிட்ட இது சம்மந்தமான ஒரு தேவையை சொல்லி இது சம்மந்தமான ஒரு போட்டி வைக்கணும், பேச்சு போட்டி மாதிரி. அடுத்தது வந்து விவசாயிக்கு தேவையான எளிய தொழில்நுட்பத்தில் விவசாய உபகரணங்கள். இதை வந்து நோட்டீஸ் போர்டில் இப்போ ஸ்கூல் போகிறப்ப காலேஜ் போகிறப்ப இது வந்து அந்த நோட்டீஸை சேர்ந்து கொடுக்குறப்ப போட்டியில் கலந்துப்பாங்க.
நிறையா வந்து அது எல்லாத்தையும் சொல்லி நம்மளுடைய பாரம்பரிய அரிசி அதெல்லாம் சொல்லி அவங்கள வாங்க வைக்கிறேன். டெய்லி யாராச்சும் புது புதுசாக ஒரு 10 பேராச்சும் வந்து நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வந்து வாங்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக, ரொம்ப இல்லைனாலும் கூட கொஞ்சம் கொஞ்சம் வாங்குறாங்க. அதனால் வந்து இப்போ நோட்டீஸ்லேயே வந்து நான் ஒவ்வொரு பாரம்பரிய அரிசி பற்றி என்னென்ன பயன்கள்னு எழுதியிருக்கேன், எழுதி கொடுத்துட்ருக்கேன். அப்புறம் நம்மளுடைய விழா திருவிழா, நம்மளுடைய விழா நடக்கிறத பற்றியும் சொல்லி எல்லாருக்கும் நோட்டீஸ்லாம் கொடுத்துருக்கேன். எல்லாருமே கண்டிப்பாக வராங்க அப்படின்னு எல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ வந்து பேனர் வைக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருந்திருந்தேன். அதனால் நீங்கள் உங்கள் பேனர் இங்கே கொடுத்தீங்கன்னா நான் வச்சு என்னுடைய கடையில் வச்சு.
சுப்பிரமணியாக ஒரு நன்றி இருக்கு. முதல் நோட்டீஸ் அவர் தான் ஸ்பான்சர் பண்ணார். 2000 நோட்டீஸு அவர் தான் போட்டு கிராமங்களுக்கு போச்சு. இல்லை சொல்லலாம் சார், இது ஒரு ஆர்வத்துக்காக வேண்டிதான். அதற்கடுத்து ஜேகே நர்சரி அரசம்பட்டியிலிருந்து ஜின்னா கண்ணடி அவர் வந்து ஜேகேன்னு சொல்றது, அவர் ஒரு 2000 நோட்டீஸு. அடுத்து நேற்றுக்கு நம்ம சதீஷ் மூலியமா ஒரு விவி இந்த நோட்டீஸ் அவங்களுக்கு அவங்க ஒரு ஸ்பான்சர் பண்ணாங்க. அதில் தான் எல்லா மேட்டரும் இருக்கும். இதுக்கடுத்து நம்ம ஒட்டு மொத்தமாக இன்னொரு நோட்டீஸ் ஒன்று வருது, அது காலேஜில் ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு கொடுக்கறதுக்கு. நீங்கள் பேசுங்க.
நான் உங்களை ஆர்கனைஸ் பண்ணுற ஒரு உருவம் மட்டும்தான். என்னால் ரொம்ப ஃபிசிக்கலாக இறங்கி வேலை செய்ய முடியாது உடல்நிலையின் காரணமாக. அதனால் இப்போ வந்திருக்கீங்க எல்லாருமே ஒரு ஒரு பொறுப்பு கொடுக்க போகிறேன். யாருக்காவது மாற்றம் சேஞ்சஸ் இருந்தால் இல்லை யாராவது விட்டு போயிருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள். ஸ்டேஜில் இங்கே உட்காந்து தான் எழுதியிருக்கேன், ஏற்கனவே கொடுத்து எடுத்தது தான், இருந்தாலும் திரும்ப ஒரு தடவை ஞாபகப்படுத்திடுறேன். வரவேற்பு டீம் குறிச்சிக்கோங்க, நீங்கள் இருந்துருப்பேன். அப்புறம் மகளிர் சார்பாக காயத்ரி மேடம் இருப்பாங்க, இளங்கோவன் பாலக்கரை ஸ்டேஜில் நீங்கள் இருந்துக்கோங்க. ஏதாவது தேவை, சப்போஸ் விஐபிஸ் வராங்க, ஒரு திடீர்னு ஒரு வாட்டர் ஏதாவது நம்ம எதுவும் வேணும், நம்ம ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது காஃபி கொடுக்குறோம், அந்த மாதிரி பொறுப்புகளை நீங்கள் நம்ம ஸ்டேஜில் உள்ளவங்களுக்கு நீங்கள் 3 பேரும்
ஸ்டேஜில் நடந்துக்கிறேன்னு
இல்ல நான் கொடுக்குறேன், நான் அப்புறம் மாத்திக்கலாம்.
மாற்றி.
அதாவது இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் சொல்றது எல்லாருமே அங்க வரவேற்புல ஃப்ரண்ட்லேயே கேட்ல நிக்க நம்ம கொடுத்தது தான். ஸ்டாலை பொறுத்த மட்டும் ஏற்கனவே கொடுத்தது யார் யார்? பயில்வாணன், வெங்கட்ராஜன், இன்னும் சதீஷ் அவரும் இருக்காரு. அதுல என்னன்னா ஸ்டால் வந்து அவங்க காலேஜுக்கு தான் பண்றாங்க. பட் அது முதல் நாளைக்கு முதல் நாளே வந்து எந்த இடத்துல எப்படி ஸ்டால் விழுகுது.
நம்ம சமூக வலைதளம் வந்து நம்ம சீனிவாச நகரில் வந்து ஒரு விழா நடத்தணும்ல, உணவு திருவிழா. அது பயங்கரமான வைரலுங்க சமூக வலைதளங்களில். கிட்டத்தட்ட ஒரு 25,000 30,000 பேர் பார்த்துட்டு அவங்க பின்னோட்டம் என்ன விட்டாங்கன்னா, இதோட தொடர்ச்சி அடுத்தது எங்கே நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. நம்ம கும்பகோணம் திருவிழாவுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் நம்ம முகநூல் வழியாகவும் எல்லா சமூக ஊடகங்களையும் ஒரு அழைப்பு விடுத்திருக்கோம். நல்ல ரீச்சிங்க. அது மாதிரி நம்ம அந்த நிகழ்ச்சி நடத்துனது பெரிய வெற்றினே சொல்லலாம். அதை விட பல மடங்கு வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க அந்த நிகழ்வு. அனைவருக்கும் நன்றி.
அப்போ நமக்கு அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். நம்ம குழுவில் வந்து பார்க்குறாங்க, நம்ம போடுற மெசேஜ் பார்க்குறாங்க, போட்டு விட்டுருங்க.
நாளை பசுமை வணக்கம் போட்டுக்கலாம்.
அப்போ நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். சரியா? அந்த ஒருங்கிணைப்பாளர் ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அடுத்து வேற யார் இருக்கீங்க? நீங்கள்
இன்னொரு நாள் இடையில நிகழ்ச்சிக்கு நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு பொதுவான நிகழ்வு கும்பகோணத்தில் முக்கியமான ஒரு இடத்துல கூடிட்டு இந்த இன்விடேஷன்ஸை வந்து பப்ளிக் இஷ்யூ பண்ணுற மாதிரி, ஈவன் மருத்துவ குறிப்புகள்லாம் அடங்கிய ஒரு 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 ஷீட் கொடுத்து அதில் விநியோகம் பண்ணுற மாதிரி எல்லாரும் சேர்ந்து பயணிக்கும் போது அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் இன்னும் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக
அது மட்டும் இல்லாமல் இப்போ கல்லூரி பள்ளிகளில் நம்ம ஒரு நிகழ்ச்சி நடத்தலான்னு இருக்கோம். அந்த பள்ளி கல்லூரிக்கு எப்படியும் ஒரு நோட்டீஸ் கொடுத்துருப்போம், ஒரு நாள் நடக்க போகுதுன்னு. அந்த நிகழ்ச்சி அன்னைக்கு பள்ளி கல்லூரி மாணவர்களையும் ஒருங்கிணைச்சு அந்த நிகழ்ச்சியை வந்து ஒரு மாக் ட்ரில் மாதிரி, ஒரு அவேர்னஸ் கேம்பெயின் மாதிரி ஒரு ஒரு 1
அதில் கொஞ்சம் முன்னெடுத்து போயிட்டுருக்கேன். முதன் முதலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இயற்கை விவசாயம் பண்ணுறதை அறிமுகப்படுத்தினது வந்து பார்த்திங்கன்னா எட்வின் சார் தான். பசுமை சாரலில் ஒரு வீடியோ கொடுத்தேன். அதுக்கு பிறகு தான் வீட்டில் உள்ளவங்களும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க, மற்றவங்களும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் என்னோடய எய்ம் என்ன அப்படின்னா, நான் ஒரு ஆசிரியராக இருந்து சாதித்ததை விட இயற்கை விவசாயியாக இருந்து மாணவர்களுக்கு 3 வருஷமாக நான் கண்ட கனவு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைவேறதுக்கு நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். மாணவர்களுக்கு, அதாவது பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை எடுத்துகிட்டு போகணும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கேட்ரிங் படிக்கிற மாணவர்களுக்கும் இதை நான் எடுத்துகிட்டு போகணும் ரொம்ப ஆசைப்பட்டு தேசிய நெல் திருவிழா நடக்கும்போது ஒவ்வொரு நடையும் ஆலோசனை கூட்டத்துக்கு போய் கலந்துக்கிட்டு இதை நான் வலியுறுத்துக்கிட்டே இருப்பேன். ராஜுக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன், அதை எப்படியே பண்ணி செய்யுங்க அப்படின்ட்டு, நீங்களும் பண்ணுங்க அப்படிங்குவாப்புல. இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ முத முதல்ல மாஸ் கல்லூரியில் காலேஜில் நடக்கும்போது தான் இளைஞர்கள் செய்ய போகும் இளைஞர் அந்த பேரண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா அந்த கரஸ்பாண்டன்ட்டுக்கு ரொம்ப ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகி இதை வந்து பெரிய லெவலில் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆகஸ்ட் 3ஆம் தேதி எல்லா வகுப்புக்குமே ஒரு 1000 மாணவர்களுக்கு அந்த உணவு திருவிழா போட்டி, உணவு திருவிழா நடத்தணும்னு சொல்லிட்டு 1000 மாணவர்களுக்கு வச்சுட்டாங்க. அப்போ 300 மாணவர்கள் ஃபஸ்ட்டு தான் இப்போ இன்ட்ரடக்ஷன் கொடுத்தோம். இப்போ 1000 மாணவருக்கு இப்போ ஆகஸ்ட் 3ஆம் தேதி வைக்கணும்னு சொல்லிட்டு நேற்று தான் என்ன கொடுக்கலாம், எப்படி அவங்களுக்கு அதை மோட்டிவேட் பண்ணலாம் அப்படிங்கிறத ஆலோசனை கேட்டாங்க. யார் யாரை ஸ்பீக்கர் கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குயிக்காக முடிக்கணுன்ட்டு. அப்போ பள்ளி மாணவர்களுக்கு போகணும் அப்படின்னா
நம்ம நிறைய இப்போ ஸ்கூல்லலாம் பார்த்தீங்க, சாரி கும்பகோணத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய சிபி அப்போ வந்து அந்த கேட்ரிங் மாணவர்களுக்கு அந்த நிகழ்ச்சி.
தெரிவிங்க. அதை வீடியோவாவோ இல்லை ஒரு கண்டென்ட்டாக ரெடி பண்ணி பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரெடி பண்ணுங்க. தினசரி அப்டேட் பண்ணுங்க. நன்றி. இதில் மேற்கொண்டு வளர்ச்சிக்கு நான் இருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். நன்றி, வணக்கம்.
ஆற்காடு அரிசி திருவிழாவில் நல்லா வந்துட்டு இருக்கோம். அனைவருக்கும் ஒரு சின்ன ஆலோசனை. இந்த ஸ்டேட்டஸை பற்றி சொன்னாங்க. ஒவ்வொருத்தரும் நம்ம வந்து ஒருத்தரையே பண்ணி அதை வந்து எல்லாருமே ஸ்டேட்டஸ் வைக்கிறத விட இப்போ வந்து நிகழ்ச்சியாளர்கள் வந்து நிறைய பேர் நம்ம இதில் போட்டுருவோம். ஒரு நாளைக்கு இன்றைக்கி சித்தரை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் வந்து நம்ம உணவுனால என்ன வகையான மருத்துவ குணம் அடைய முடியும், அதை காண்பதற்கு கும்பகோணம் வேளாண் திருவிழாவிற்கு வாருங்கள், சித்தரிடம் ஆலோசனை பெறுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஸ்டேட்டஸை ஒவ்வொரு நாளும் சித்தரை வைக்கலாம். இஸ்மாயில் மண்புழு உரத்தை வைக்கணும்னா அவரை இஸ்மாயில் பெற வைக்கலாம். அதே மாதிரி பாரம்பரிய நெல் இது இருக்கணும்னா எங்கள் சரவணகுமார் எங்கள் ஊருக்கு பக்கம் தான், நமக்கு ரொம்ப சொந்தக்காரர் தான். அவர் அருமையாக சித்த வைத்தியர், PSMS முடிச்சு விட்டு இன்னைக்கு வந்து.
என்னோட தொழில் வந்து எல்ஐசி முகவர். ஒரு 15 வருஷமாக இயற்கை விவசாய ஆர்வலராக இருக்கேன். இப்போ வந்து ஒரு சின்ன விஷயம் வந்து, இப்போ நானும் பொருளாளர் குமார் ஐயாவும் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி சுபாஷ் பாலேக்கரோட இயற்கை விவசாய நிகழ்ச்சி தெலுங்குல நடந்துச்சு. ரெண்டு பேரும் ஒன்றா போயிட்டு வந்தோம். திருப்பி ஒரு 10 நாள் வச்சு அவங்க வீட்டுக்கு போயிருந்தப்ப இதுமாரி இந்த மாதிரி அந்த நெல்லெல்லாம் கிடக்கு, இயற்கை விவசாயத்தை வளைஞ்சது டிஎன்சி தான் போடுறோம் அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப மனசு வலிச்சுது. அது மாதிரி அப்போ இப்போ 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 இந்த மாதிரி பெரிய மாசாக நடத்துகிறோம், மாஸ் காலத்தில் நடத்துகிறோம். ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ எனக்கு வந்து பொறுப்பை சார் வந்து 2 நாளைக்கு முன்னாடி கொடுத்தாங்க. நான் நேற்றே வேலையை ஆரம்பிச்சிட்டேன். நான் அம்மாப்பேட்டை பகுதியில் பரப்புரை எல்லாருக்கும் பரப்புரை பண்ணி.
இது வரைக்கும் பண்ண சமூக ஊடகங்களில் பண்ணது வந்து கிட்டத்தட்ட நல்லா ரீச் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் எனக்கு யூஎஸ்லேருந்து 2 பேர் பேசுனாங்க, குவைத்லேருந்து ஒரு 4-5 பேர் பேசுனாங்க. இதில் குவைத்லேருந்து பேசுன ஒருத்தர் நல்ல வேளை முன்னாடியே சொல்லிங்க, எனக்கு டைம் கிடச்சா நான் லீவு கிடச்சா நான் வந்து கலந்துக்கிறேங்கிற அளவுக்கு வந்து ரீச் ஆகிருக்கு. ஸோ சமூக ஊடகங்களில் போயிட்டுருக்கு. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 15-20 ஃபேஸ்புக் குரூப் இருக்குது. ஒவ்வொரு குரூப்லேயும் ஒவ்வொரு விளம்பரம் 2 நாளுக்கு முன்னாடியிலேருந்து ஆட்டோ விளம்பரம் நான் என் ஏரியாவில் ஒரு 2 நாளைக்கு நான் பொறுப்படுத்தி என்னோட செலவில் பண்ணலான்னு இருக்கிறேன். அதை மாரி ஒவ்வொருத்தரும் நம்ம ஒரு ஏரியாவில் பண்ணுங்க, இல்லை பண்ண முடியாதுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு நான் உள்ள ஸ்பான்சரை நாங்கள் ரெடி பண்ணுறோம். ஸோ ஆட்டோ விளம்பரம் ரொம்ப முக்கியம். ஆட்டோ விளம்பரம் பண்ணுறவங்க சொன்னீங்கன்னா அவங்களுக்கு நோட்டீஸ் கையில் கொடுக்குறோம். இல்லை நீங்கள் ஸ்பான்சரை போட்டு நோட்டீஸ் அடித்து கொடுத்தாலும் சரி தான், நோட்டீஸ் இல்லைன்னா சொல்லுங்கள், நாங்கள் நோட்டீஸ் அடித்து தரோம். வீட்டுக்கு கூட டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க, கொடுங்க. இது நல்லா ஒரு ரீச் ஆகும். அடுத்தது இன்னொரு முக்கியமானது, விழாவிற்கு குடும்பத்தோடு வந்திருந்தாங்கன்னா, குடும்பத்தோட கணவன் மனைவி குழந்தைகள் பேரன்கத்திகளோட வந்திருந்தாங்கன்னா, அவங்க ரேஷன் கார்டை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்கன்னா, சிரிக்க வேண்டாம், ரேஷன் கார்டோடு வந்திருந்தாங்கன்னா அவங்கள மேடையில் கூப்பிட்டு அவங்கள ஹானர் பண்ணுறதா நானும் செயலாளரும் ஒரு சின்ன முடிவு பண்ணியிருக்கிறோம். இதை கூட நீங்கள் தகவலாக சொல்லலாம். அதை
ரொம்ப குனியாதீங்க, பின்னாடி போயிடுங்க. கனிபை கொஞ்சம் காலை மடக்கும், பேக் எடுங்க, கால் படம். சார் அப்படி வந்துடுங்க, அப்படி வந்து வாங்கிட்டு இப்படி வந்துடுங்க,
ஐயா, நீங்கள் கூட சேர்ந்து கொடுங்க. அப்படியே வாங்கிட்டு வந்துருங்க.
வந்துடுங்க.
அப்படியே வந்துருங்க, நீங்கள் அப்படியே வந்துருங்க.
இன்னொருத்தர்.
ஆமாம்,
ஐயா மயிலானங்க எங்க பாருங்க, மயிலானங்க எங்க பாருங்க.
நீங்கள் திரும்பி போட்டோ எடுங்க.
வந்துருங்க, மயில் வந்துருங்க, அப்படியே.
வாங்க அப்படியே
எல்லாரும் அப்படியே ஒருத்தரா வாங்கிக்கிங்க.
இப்போ இண்டிவிஜுவலா வாங்கிக்கோங்க. அப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் எத்தனை பத்திரிக்கை வேணும்னு சொல்லுங்க, அதையும் நான் கொடுத்து விட்றேன் வித் நோட்டீஸோட. ஒவ்வொரு ஊரு அவங்கவுங்க ஊருக்கு அவங்கவுங்க கொஞ்சம் கொஞ்சமாக மெயின் பத்திரிக்கை கொடுங்க. நோட்டீஸை வந்து மற்றவங்களுக்கு
அதனால எல்லாமே பேசி முடிச்சிட்டோம். அடுத்து இறுதி வடிவம் நிகழ்ச்சிகள். இந்த நிகழ்ச்சிகள் எப்படி போகும் அப்படின்னா, இந்த செயல்பாடு இல்லாத நோக்கம் கால விரயம். செயல்பாடு கிடையாது, ஆனால் நோக்கம் மட்டும் பெருசாக இருந்ததுன்னா அது கால விரயம் ஆகிடும். நோக்கம் இல்லாத செயல்பாடு, எந்த விதமான குறிக்கோளும் இல்லை, ஆனால் செயல்பாடு செய்துக்கினே இருப்பாங்க. டெய்லி கூலி வேலை செய்கிற மாதிரின்னு வச்சிங்களேன், அது வந்து நம்ம வாழ்க்கையை விரயமாகிப்படும். செயல்பாடு நோக்கம் இருக்கணும், நோக்கத்துக்கான செயல்பாடு இருக்கணும். அதுதான் வந்து ஒரு வெற்றியை கொடுக்கும். இதுதான் இப்போ நம்ம செய்துன்னு இருக்கிறது. அதனால் இப்போ வந்து ஓவராலாக எல்லாருமே ஒரு ஈடுபாடோடு இதை செய்துன்னு வந்துன்னு இருக்கீங்க. அதனால் எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லாம் விட ரொம்ப சிறப்பாக இந்த நிகழ்ச்சி அமைய போகுது. என்னுடைய அனுபவத்தில் சில விஷயங்கள் என்னென்னா, சின்ன வயசுலேருந்து நான் பொது வேலையில், அதுவும் உள்ள கிராமத்துங்கள்லாம் நான் பொது வேலை, கோயில் வேலைகள்லாம் நிறைய செய்வோம். இப்போது விவசாய வேலைகள்லாம் செய்திருக்கோம். என்ன ஆகுன்னா, நம்ம நல்லா செய்துக்கினே இருப்போம். யாரோ ஒருத்தர் சம்மந்தம் இல்லாத ஒருத்தர் வந்து இந்த நிகழ்ச்சியில் உள்ளே பூந்து அவர் பேர் எடுக்கணுன்றதுக்காக எல்லாரையும் அவர் இது பண்ணுவார். வந்து இது என்ன அப்படி பண்ணிட்டீங்க, அது என்ன அப்படி பண்ணிட்டீங்க, இப்படி கேட்டிருக்கலாம், அப்படி கேட்டிருக்கலாம், என்னை கேட்டிருந்தா நான் இப்படி பண்ணியிருப்பேன், அப்படி பண்ணியிருப்பேன், இப்படியெல்லாம் ஒரு 4 பேர் வருவான். ஊருக்கு ஒரு 4 பேர் இருப்பான். அவன் ஊரில் எல்லா நிகழ்ச்சி நடக்குதுன்னு தெரியும், கம்முன்னு இருப்பான். நிகழ்ச்சி அன்னைக்கு உள்ளே வந்துடுவான். உள்ளே வந்து என்ன நீங்கள் பண்ணீங்க, இப்படி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும், அப்படி பண்ணியிருந்தா அப்படியே சவுண்டாக பேசுவான். இந்த கோயில் நிகழ்ச்சிகளை பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ணுறான், அப்போ வரும். அது அவனை ஊர்க்காரன்றதுனால நம்ம அவனை அதிகமாக மிரட்டவும் முடியாது, பேசவும் முடியாது, ஏடா இத்தனை நாளாக வரலன்னு கூட கேட்க முடியாது. அப்படியா சரிண்ணா சரிண்ணா பண்ணிக்கலாம் பண்ணிக்கலான்றான். அதுபோல் இடைஸ்வர்கள் வரும். இடைஸ்வர்கள் சில பேர் வருவாங்க, இல்லை நம்மளை உடச்சி விடணும்னு பிளான் பண்ணுவான். இது வந்து தேவையில்லாத கேள்வி கேட்டு நம்மளா கூட இருக்கிற மாதிரி இருந்து தேவையில்லாத கேள்வி கேட்டு பிரச்சனை பண்ணுவாங்க.
இது எல்லாமே நடக்குங்க. இதெல்லாம் நடந்தால் தான் மக்கள், இதெல்லாம் அதெல்லாம் மக்கள் வெளியில் பொது வெளியில் இது எல்லாமே நடக்கும். இதெல்லாம் நம்ம சரி நான் பண்ணிடலாம், நான் செய்யலாம், அவ்வளோதான். யாருக்கிட்டையும் கோவப்படாதீங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க. ஏன்னா நாங்கள் 3 மாதமாக வேலை செய்யுங்க, நேற்றுக்கு வந்து நீ குதிக்கிற அப்படிலாம் கேட்டுக்கூடாது. கேட்டீங்கன்னா உடனே அவன் தேவையில்லாத பிரச்சனை பண்ணிருப்பான். நம்ம சொல்லுவோம், ஐயா ஒரு 5 நிமிஷத்தில் முடிச்சுங்கன்னா அவர் ஒரு 1/4 மணி நேரம் பேசுவார், இல்லை அரை மணி நேரம் பேசுவார். அப்போ 4 பேர் பேசும்போதே 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஓடி போயிடும். அப்போ சிறப்பு விருந்தினருக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கறதுக்கு தவறி போகுது. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அவர் வந்து கோச்சிக்கிறார், என்னை எதுக்காக கூப்பிட்டீங்க, ஏன் நீங்கள் வந்து என்னை மேடையில் ஏற்றலை, இல்லை எல்லாரும் சாப்பாட்டுக்கு போகிற நேரத்துக்கு என்னை மேடையில் ஏற்றுறீங்களே, இதுக்காக தான் என்னை கூப்பிட்டீங்களா அப்படியெல்லாம் கோச்சிக்கினார். இந்த மாதிரி தர்ம சங்கடங்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால ஏன்னா இது இறுதி கட்டம்ன்றதுனால நான் இதெல்லாம் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறேன். அதனால் நம்ம குழுவில் இருக்கக்கூடியவங்க, நிர்வாக பொறுப்பு ஏற்றுக்கணுங்க எல்லாருமே வந்து இந்த விஷயங்களை, ஓ இதெல்லாம் நடக்கும், இதை எப்படி தவிர்க்கிறது அப்படின்னா முன்னாடியே இந்த மாதிரி தவிர்த்துடணும் அவங்கள. ஐயா சரியா சரிங்க ஐயா, ரொம்ப மகிழ்ச்சி, நீங்கள் கேட்டது எங்களுக்கு என்னவோ அந்த நேரத்தில் உங்களுக்கு தோணலை, பரவாயில்ல, அடுத்த நிகழ்ச்சியில் நிச்சயமாக நம்ம வருஷம் வருஷம் நிகழ்ச்சி நடத்த போகிறோம், இடையில இன்னும் 2-3 நிகழ்ச்சி நடக்க போகுது, அந்த நேரத்தில் ஐயாவுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம், கரெக்டாக இருக்குது. அதுக்கு தான் நம்ம முதல்ல திட்டமிட்டோம், அதுக்கப்புறம் ஒரு வியூகம் வகுக்கிறோம், இது எப்படி எப்படி செய்யலாம் அப்படின்னு ஒரு வியூகம் வகுத்து இருக்கிறோம். இப்போ செயல்படுத்த போகிறோம். அடுத்து 3வது கட்டமாக செயல்படுத்துறது. இப்போ இந்த செயல்படுத்தும் போது தான் இது போல் நிகழ்வுகள்லாம் நான் முன்னாடி சொன்னதெல்லாம் நடக்கும். அப்போ செயல்படுத்தும் போது நம்ம இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு, இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு அப்படியே பண்ணணும். எந்த ஒரு இப்போ தலைமையில் இருக்கிறவங்களுக்கு இப்போ நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம். தலைமை அவர் வந்து மேடையில் இருப்பார், என்னை பார்த்தீங்கன்னா மேடையிலே பார்க்க முடியாது, கீழே இறங்கிடுவேன். என்னுடைய அந்த ஒரு வரவேற்போ ஏதோ ஒன்று எனக்கு வேலை முடிஞ்ச உடனே நான் கீழே வந்துடுவேன். கீழே வந்துட்டு அப்படியே ரவுண்ட்ஸ்லேயே இருப்பேன், எங்கே என்ன நடக்குது, யார் என்ன பண்ணுறாங்க, எங்கன்னா ஒரு சின்ன சின்ன சலசலப்பு வருதா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் 2 பேரும் ஐயா அங்கே வந்து அறிமுகம்னு வச்சுங்க. இப்போ நீங்கள் 2 பேரும் அடுத்து அடுத்து போய்க்கினே இருக்கணும். பார்த்த உடனே சரி என்னப்பா இது யார், சரி தம்பி என்னாச்சு, சதீஷ் இது என்னாச்சு, அது பார்த்தீங்களா, அதை செய்தீங்களா அப்படின்னு.
அது அவங்க குழந்தைங்களுக்கான நிகழ்ச்சி பார்த்துக்கிறாங்க. ஓரியா காமின்னு சொல்லக்கூடிய பேப்பரில் வந்து துப்பி ஒரு சட்டை செய்யறது, அதில் சின்ன பூ செய்யறது, அந்த ஓரியா காமி வந்து ஒரு குரூப் வராங்க. அதன் பிறகு வந்து இன்னொரு குழுவினர் பென்சிலில் சாக் பீஸில் பொம்மை செய்யறது, குழந்தைங்களுக்கு அப்பவே கற்றுக் கொடுப்பாங்க. ஒரு சாக் பீஸை கொடுத்து எப்படி செய்யறதுன்னு கற்றுக் கொடுப்பாங்க. அது குழந்தைங்களுக்கான நிகழ்ச்சி ஒரு பக்கம் இருக்கும். மகளிர்களுக்கான நிகழ்ச்சி காயத்ரி மேடம் குழுவினர்கள் பொறுப்பெடுத்திருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா பாரம்பரிய அரிசிகளில் செய்யக்கூடிய அனைத்து விதமான உணவுப் பொருட்களும் அதை
இந்த மூணாவது கூட்டத்துக்கு வந்து நான் அனைவரும் இன்றைக்கி வந்து என்னென்ன பேசணுங்கிறத நான் சின்ன ஒரு ஹிண்ட் எடுத்திருந்தேன். ஆனால் டாக்டர் ஐயா வந்து அதை ப்ராக்டிக்கலாக இங்கே அதை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது கொஞ்சம் நல்ல சந்தோஷமான விஷயம். யார் யாருக்கு என்னென்ன பொறுப்பு அப்படின்னு இருந்தால் அது எல்லாத்துக்கும் டாக்டர் ஐயா வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் என்ன செஞ்சுருக்கோம், இனிமேல் என்ன செய்ய போகிறோம், அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இந்த இப்போ இதுக்கு அடுத்த கூட்டம் நம்ம எப்போ நம்ம திருப்பி அடுத்தது பண்ணலாம்? அடுத்த கூட்டம் எப்போ?
இல்ல.
3ஆம் தேதி கும்பகோணம், அது ஆன்மீக மணி.
இல்ல.